பார்த்தீங்கன்னா இந்த கேமரா வந்து வெறும் 12,500 ரூபா. டபுள் லென்ஸ் சிம் கேமரா. நீங்கள் வந்து வீட்டை கரண்ட்டை கொடுத்துட்டு சிம்மை போட்டு விட வேண்டியதுதான். பாருங்க, பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருக்கிற கீபோர்ட் 1000 ரூபா, மவுஸ் வந்து 500 ரூபா. பாருங்கள், விலை குறைவாக தான் நீங்கள் கொடுத்து கொண்டு இருக்கணும். இந்த கேமரா வந்து 12,500 ரூபா. அதே மாதிரி வந்து
தரோம். இது எல்லாமே சேர்த்து 27,990 ரூபாய்க்கு தரலாம்.
ஓகே, புது வருஷத்தை முன்னிட்டு அண்ணா வந்து இந்த ஆஃபரை வந்து உங்களுக்கு
7,990.
27,990 ரூபாய்க்கு இந்த கொம்போ வந்து உங்களுக்கு ஆஃபராக தரார். நீங்கள் வந்து இஸ்விஸ் கேமரா, இது வந்து ஸ்மார்ட் ஹோம் கேமரான்னு இருக்குது. 4G என்ன சிம் போடுறதா?
SIM camera.
ஆ, sim camera. இது வந்து இது என்ன விலை கொடுக்குறீங்க?
இது 13,500.
13,500. நீங்கள் வந்து சிம்மை போட்டுட்டு, ஸோ இது ஒரு குட்டி ஷோரூம்னு சொல்லி தான் சொல்லலாம். பாருங்க, ஃபுல்லாகவே எல்லாமே இந்த கம்ப்யூட்டர் சம்மந்தமான 200 ரூபாயிலேருந்து பென்ட்ரைவ் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பென்ட்ரைவ் வெளியில் எடுத்தீங்கன்னு சொன்னீங்க. ஸோ அது சிங்கிள் லென்ஸ் கேமரா. ஆனால் வந்து அதில் வந்து என்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், AD Vlog அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வீட்டில் தினம் தான் இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறோம். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கிறிஸ்மஸ் சீசன் அண்ட் புது வருஷ சீசன். இப்போ நாங்கள் வந்து இன்றைக்கு நெல்லியடி நகரில் இருக்கிற ஒரு கம்ப்யூட்டர் பார்ட்ஸ் கடைக்கு தான் போக போகிறோம். நாங்கள் கம்ப்யூட்டர் பார்ட்ஸ் மட்டும் இல்லாமல் கம்ப்யூட்டர் புதுசாக எடுக்க போகிறீங்களா, இல்லை வந்து நீங்கள் அதை ரிப்பேர் பண்ண போகிறீங்களா, இல்லைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நீங்கள் பட்ஜெட்டில் கம்ப்யூட்டர் எடுக்க போகிறீங்களா, சகல விதமான கம்ப்யூட்டர் பார்ட்ஸ் அண்ட் புது கம்ப்யூட்டர், ரீகண்டிஷன் கம்ப்யூட்டர் எல்லாமே வந்து மிகவும் குறைவான விலையில் உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி எடுக்கக்கூடிய ஒரு இடம் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா நெல்லியடி நகரில் இருக்கிற இந்த நெக்ஸ்ட் ஜென் கம்ப்யூட்டர் சென்டர். அதை விட வந்து அவர்கள் வந்து இப்போ தற்போது வந்து இந்த கேமரா சிஸ்டமும் ஃபிட் பண்ணி கொடுக்கணும். உங்களுக்கு தேவையான கேமராக்களை மிகவும் குறைந்த விலைகள்லையும் வந்து இந்த கேமராக்களை பொருத்தி கொடுக்கணும். அவர்களாகவே தங்க உங்களுக்கு வந்து உங்களோட வீட்டில் வந்து பொருத்தி தருவினம். இப்படியான பொருட்கள் உள்ள இடத்தை தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு வீடியோவில் காட்ட போகிறேன். ஸோ AD விலாக்குக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. என்னென்ன பொருட்கள் என்னென்ன விலையில் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். உங்களுக்கும் தேவைன்னு சொன்னால் நீங்களும் அங்கே போய் வாங்கிக் கொள்ளலாம். AD Vlog channel சொந்தங்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் ஃபுல்லாகவே நான் சொன்ன மாதிரி 500 ரூபாலேருந்து இருக்குது மவுஸ். இங்கே திருப்பம் சொல்கிறேன், ஒரு மவுஸ் 500 ரூபாலேருந்து இருக்குது. அதே மாதிரி ஒரு கீபோர்ட் 1000 ரூபாயிலேருந்து இருக்குது. அதே மாதிரி கேமரா வந்து 12,500 ரூபாலேருந்து இருக்குங்க. பாருங்க, இங்கே என்ன எப்படி உங்களுக்கு உங்களோட வீட்டுக்கு நீங்கள் கேமரா போட்ட போகிறீங்களோ அப்படியான விலைக்கு இருக்குது. இப்போ இந்த கடை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பருத்தித்துறை யாழ்ப்பாணம் பிரதான வீதியில் நெல்லியடி நகரில் தான் அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு ஈஸியாக சொல்லணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நெல்லியடியில் இருக்கிற டயலாக் ஆஃபீஸ் வந்து யாருக்குமே தெரியாமல் இருக்காது கூடுதலாக. ஸோ அந்த டயலாக் ஆஃபீஸுக்கு பக்கத்தில் பாருங்கள், அந்த ஈஸ்விஸ் கேமராவுடைய அட்வர்டைஸ்மெண்ட் தெரியுது. அதுக்கு பக்கத்தில் தான் இந்த நெக்ஸ்ட் ஜென்னு சொல்லி இந்த கடை இருக்குது. இந்த கடை வந்து சின்னனாக இருக்கிறதால பெருசாக எல்லாருக்குமே அவ்வளோ தூரத்துக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை நீங்கள் இதால் வந்து போயிருந்தாலும். ஸோ இந்த கடையை தான் இன்றைக்கு நாங்கள் மலிவான பொருட்களை பார்க்க போகிறோம். ஓகே, பாருங்க என்னென்னு சொன்னால் கிறிஸ்மஸுக்காக எல்லாமே அழகாக சோடிச்சிருக்குது. So next gen computer centre, அதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் உபகரணங்கள் இல்லாமல் சிசிடிவி கேமராலேருந்து எல்லாமே விற்பனை ஆகுது. கம்ப்யூட்டருக்கு தேவையான சகல உதிர்ப்பாகங்களும் இங்கே இருக்குது. கம்ப்யூட்டர் வந்து நீங்கள் உங்களுக்கு புதுசாக வேணும்னு சொன்னாலும் நீங்கள் இங்கே வந்து எடுத்துக்கொள்ளலாம். அதே நேரம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பழுதாக போன பிள்ளையாயின கம்ப்யூட்டர்ஸை வந்து திருத்தியும் கொடுப்பினம். அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நிறைய ஆஃபர் போய் கொண்டிருக்குது. இந்த கிறிஸ்மஸ் சீசனை முன்னிட்டு இவங்க சிசிடிவி கேமரா தான் இப்போ மெயினாக செய்கிறாங்க. அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கம்ப்யூட்டர் உங்களுக்கு ரிப்பேர் பண்ணி தரணுமா இல்லை புதுசாக தரணுமா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் வந்து ரீகண்டிஷனாக நீங்கள் வாங்க போகிறீங்களா? இப்போ புதுசாக ஒரு கம்ப்யூட்டர் வந்து ஒரு 2 லட்சம் ரூபாய்க்கு போகுதுன்னு சொல்லி சொன்னால் அதை விட நீங்கள் ஓரளவு ஆரம்பமாக ஒரு குறைஞ்சளவு பட்ஜெட்டில் நீங்கள் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா? ஸோ ரீகண்டிஷன்ஸ் கம்ப்யூட்டர்ஸும் இங்கே இருக்குது. ஸோ பாருங்கள், நான் சொல்லிக்கொண்டு கேட்கல இந்த இதில் இருக்கிற எல்லாமே வந்து இந்த ரீகண்டிஷன்ஸ் கம்ப்யூட்டர் தான். பாருங்க, இங்கே பூஃபர் இருக்குது. அதோட வந்து நான் சொன்னதானே உங்களுக்கு, இவங்க வந்து ஈஸ்விஸ் என்ற கம்பெனியின் கேமரா டீலர்ஷிப் செய்கிறாங்க. ஸோ அதே நேரம் வந்து பாருங்க, இதில் வந்து தேவையான விதம் விதமான கேமராஸ் இருக்குது. இப்போ வந்து பாருங்க, இதில் கம்ப்யூட்டர் உதிர்ப்பாங்கள் எல்லாமே இருக்குது. கேபிள்ஸ், கம்ப்யூட்டர் மட்டும் விற்கிறதில்ல, திருப்ப சொன்ன மாதிரி ரிப்பேர், அதாவது வந்து உங்களுக்கு உங்களுடைய வீட்டில் பாவிக்கிற கம்ப்யூட்டர் எல்லாம் வந்து பழுதாயினா இவர்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உடனேயே செய்து திருப்பி தருவீனம்.
ரிப்பேரில்
ஸோ அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பாருங்க, புது கார்ட் டிஸ்க் எல்லாமே இருக்குது. கார்ட் டிஸ்க் எல்லாம் என்ன இல்லை இப்போ
ஹார்ட் டிஸ்க்கு 15 15,000லேருந்து இருக்கு.
15,000லேருந்து இருக்குது. கார்ட் டிஸ்க் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு வந்து சொன்னீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மிகவும் டிஸ்கவுண்ட்டில் தெரியும். நீங்கள் நான் சொன்ன மாதிரி ஆனால் கேமரா செய்கிறபடி இது கேமராவுக்கு யூஸ் பண்ணுற கேபிள் தானே?
இது நெட்வொர்க் கேபிள்.
இது வந்து நெட்வொர்க் கேபிள்லாம் பாருங்க. முன்னுக்கும் காட்டில் இங்கால வந்து பார்த்தீங்கன்னா மதர் போர்ட்ஸ், கம்ப்யூட்டருக்குரிய மதர் போர்ட்ஸ் இருக்குது பாருங்கள்.
மதர் போர்ட் இதெல்லாம் மதர் போர்ட்.
ஃபுல்லாக அங்கால கேமிங் செட்டப் எல்லாமே ஃபுல்லாகவே இருக்குது. நீங்கள் என்ன வேணும்னு சொன்னாலும் இங்கே வந்து வாங்கிட்டு போகலாம். இது என்ன உண்மையான தெரியாது.
இது ரேம் RAM.
இது RAM, Okay. RAM okay, sorry ma'am. இங்கால வந்து பாருங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இல்லை, ஓகே. இது வந்து ஓடிவி அப்படி தானே?
இது ஓடிஜியும் இருக்குது, பென்ட்ரைவாகவும் யூஸ் பண்ணலாம்.
ஓடிஜியும் இருக்குது, பென் ட்ரைவாகவும் யூஸ் பண்ணலாம். ஓடிஜி என்ன விலை அது?
இது 3500 ரூபா.
3500. ஓடிஜியாகவும் யூஸ் பண்ணலாம், பென் ட்ரைவாகவும் யூஸ் பண்ணலாம். பாருங்கள், 3500 ரூபா. இங்கே பாருங்க, கடை பார்த்தீங்கன்னா இந்த கேமரா வந்து வெறும் 12,500 ரூபா. டபுள் லென்ஸா?
Double lens SIM camera.
Double lens SIM camera. நீங்கள் வந்து வீட்டை கரண்ட்டை கொடுத்துட்டு சிம்மை போட்டு விட வேண்டியதுதான். பாருங்க, எவ்வளோ தூரம் வந்து ஒரு தொழில்நுட்பம் வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்லி பாருங்க. இந்த கேமரா வந்து 12,500 ரூபா. பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடமே வந்து இப்போ கொம்போ ஆஃபர் கொம்போ ஆஃபர்னு சொல்லி தான் போகுது. நீங்கள் யோசிப்பீங்க, என்னடா இவ்வளோ கேமரா இருக்குது, இவ்வளோ கம்ப்யூட்டர் பார்ட்ஸ் எல்லாமே இருக்குது, இந்த கடையில் ஒரு கொம்போ ஆஃபர் இல்லையோன்னு சொல்லி. ஸோ அண்ணா வந்து இந்த கொம்போ ஆஃபர் பற்றி சொல்லுவார். அண்ணா சொல்லுங்கள் இந்த கேமராவை பற்றி.
இந்த கேமரா வந்து இப்போ புதுசாக வந்திருக்கிற மாடல் வந்து இது வந்து சொல்லி சொன்னிச்சுன்னா 5 MB plus 5 MB. இதில் 4Gயும் இருக்குது, வைஃபையும் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து கரண்டில் இப்போ ஒர்க் பண்ணி கொண்டு இருக்க வைஃபையில் வேலை செய்ய, வைஃபையில் வேலை செய்யும். இப்போ கரண்ட் நின்றுட்டு சொல்லி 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 சொன்னால் 4Gயில் ஒர்க் பண்ணும். அப்படி கரண்ட் நிற்கிற நேரத்தில் இந்த கேமரா வந்து நிற்காது. அதுக்குரிய மினி யூபிஎஸ், இந்த மினி யூபிஎஸ், இந்த மினி யூபிஎஸ் வந்து உங்களுக்கு 3 ஹவர்ஸுக்கு வந்து பேக்கப் நிற்கும்.
இதான் வந்து மினி யூபிஎஸ்ன்னு.
அதுக்குரிய மெமரி கார்டு, இதுக்குரிய மெமரி கார்டு போட்டால் தான் நீங்கள் ஸ்டோரேஜ் பார்க்கலாம். இதுக்குரிய மெமரி கார்டு வந்து 122 GB memory card தரும். இது எல்லாமே சேர்த்து 27,990 ரூபாய்க்கு தரலாம்.
ஓகே, புது வருஷத்தை முன்னிட்டு அண்ணா வந்து இந்த கொம்போ ஆஃபரை வந்து உங்களுக்கு
7,990 ரூபா.
27,990 ரூபாய்க்கு இந்த கொம்போ வந்து உங்களுக்கு ஆஃபராக தரார். நீங்கள் வந்து சொன்னீங்கன்னு சொன்னால் அண்ணா இந்த விலைக்கு இந்த இதை நாங்கள் வீடியோவில் பார்த்து நாங்கன்னு சொல்லி சொன்னீங்கன்னா அண்ணா உங்களுக்கு மறக்காமல் இந்த கொம்போ விலைக்கு தருவார். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதை வந்து நார்மலாக வந்து கஸ்டமர்ஸுக்கு விலை கூட தான் கொடுக்குறார். இப்போ நாங்கள் கேட்டதுக்கு நாங்கள் அண்ணா இந்த வீடியோ பார்க்குற மக்களுக்காக கொம்போ ஆஃபரில் வந்து இந்த ப்ரைஸுக்கு தருவார். இதை நீங்கள் வந்து சொல்லி கேட்கணும் அண்ணாட்டையா சொன்னால் முதல் வேறு ஒரு கொம்போ சொன்னது அண்ணா. இப்போ வந்து நீங்கள் என்னடா கிட்டத்தட்ட எல்லாம் ஒரே மாதிரி கேமரா இருக்கும்னு சொல்லி யோசிக்காதீங்க. இப்போ நான் வந்து கேமரா பற்றி படிச்சுட்டு வரல, அண்ணா வந்து கேமராவை கரைச்சி குடிச்சு வராள். ஸோ அண்ணா இதுன்ற இதை சொல்லுங்க நீங்கள்.
இது வந்து 4G மட்டும். இது வந்து வைஃபை இல்லை, 4G மட்டும். இது வந்து 3 MB, இது 5 MBயில் 3 MB. இது நீங்கள் சிம் போட்டு பாவிக்கலாம். இதுக்குரிய யூபிஎஸ் இதுக்கும் இந்த பேக்கும் அதுக்கும் 128 GB memory கார்டோட சேர்த்து
அதாவது வந்து மினி பேக். ஓகே ஓகே, 15,500 ரூபாய்க்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாத ஒரு விலையில் வந்து இந்த அண்ணா வந்து உங்களுக்கு ஸ்பெஷல் கொம்போ ஆஃப் வாங்கி கொண்டு பூட்டுறது மட்டும்தான் வேலை.
17,500 ரூபாவுக்கு.
ஸோ பாருங்கள், இந்த கொம்போ ஆஃபருக்கு போகுது. பக்கத்தில் வந்து இந்த மினி யூபிஎஸ், இது வந்து என்னென்னா மினி யூபிஎஸ் வந்து கிட்டத்தட்ட 3 மணித்தியாலம் உங்களுக்கு சர்வ் பண்ணி இந்த கரண்டை வந்து இந்த கேமராவுக்கு கொடுத்து கொண்டிருக்கும்.
மினி யூபிஎஸ் பேக்கப் கரண்ட் நின்றாலும் 3 ஹவர்ஸுக்கு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கைக்குள்ளே அடக்கமாக இருக்குது பாருங்க. இது என்னன்னு சொல்லி நினைக்காதீங்க. இது வந்து சிசிடிவி கேமரா, ஈஸ்விஸ்ன்ற ஸ்மார்ட் ஹோம் பேட்டரி கேமரா. இது பேட்டரியில், இது சார்ஜ் இல்லை, ஏன்னா பேட்டரியில் சார்ஜ் பண்ணி விட்டால் சரி அப்படியே இருக்கும், ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கும்.
ஓ, ஸோ பேட்டில் சார்ஜ் விட்டால் ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கு.
என்ன திருப்பி தேவைன்னா அப்படி நாங்கள் பேட்டரியை சார்ஜ் போட்டு விடுவோம். என்ன எவ்வளோ இது
ம் சரி. இது 22,500.
பாருங்கள், கேமரா சின்னதாக தான் இருக்கா, நான் 22,500. அதை விட நான் முதல் காட்டின கேமரா அது என்ன எவ்வளோ சொன்னீங்க?
4 13,500.
13,500. இதானே இது இல்லை, இது ஸ்மார்ட் பேன் டைட்டில்.
இது இப்போ புதுசாக வந்த மாடல்.
இது வந்து
4G and WiFi ரெண்டும் கனெக்ட் பண்ணலாம்.
4G camera, ஆனால்
டபுள் என்ஸில் 4G WiFi ரெண்டும் கனெக்ட் பண்ணலாம்.
வைஃபைலையும் வேலை செய்யும்,
கரண்ட் இல்லாத டைம் 4Gயில் வேலை செய்யும். இல்லாட்டி மற்றது இப்போ கரண்ட் நிற்கிற டைம் வைஃபைல வேலை செய்யும்.
வைஃபைல வேலை செய்யும். இது என்ன விலை இந்த கேமரா?
இது 22,500.
22,500. ஈஸ்விஸ் பிராண்ட் தான் நீங்கள் ஃபுல்லாகவே கூட வச்சுருக்கீங்க. என்ன ஃபுல்லாக வந்து பிராண்டட்ன்றக்காண்டி அதை வச்சுருக்கீங்க.
நியூ, இப்போ புதுசாக வந்த மாடல்.
அதான் மூவிங்.
புதுசாக வந்த மாடல். இப்போ ரெண்டு நாள்.
ஓகே, வாரண்டி வந்து எவ்வளோ காலம் கொடுக்கும்?
2 இயர்ஸ் வரும்.
2 இயர்ஸ். இது எவ்வளோ? 3K என்ன dual SIM?
ஓ, 5 MB 5 MB.
5 MB 5 MB என்ன டபுள் லென்ஸ் தானே என்ன?
Double lens.
Okay, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பூஃபர் இருக்குது. இதுகள் என்ன விலை வரும்?
இது 4000 ரூபா.
ஓகே, இதெல்லாம் 4000 ரூபா குடிக்கணும். அதோட வந்து பார்த்தீங்கன்னா குட்டி பாக்ஸ் ஒன்று இருக்குது, ரேடியோ மாதிரி.
ரேடியோ.
ரேடியோ என்ன விலை இது?
இது 3000 ரூபா.
முந்தி நீங்கள் உங்களோட வீட்டில் பெரிய ஐயாக்கள் அதாவது வயது போன ஐயாக்கள் அப்பாக்கள் வந்து எங்களோட பெரிய ரேடியோவில் தான் தூக்கணும், சோனி ரேடியோன்னு தூக்கணும். திடீர்னு இப்போ பாருங்க வேறு லெவலில் குட்டியாகவே கொண்டு வந்துட்டாங்க பொக்கேரி. இங்கே மற்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அட்டகாசமாக வந்து இந்த பேரிடர் காலத்தில் சிக்னலை கொடுத்த நம்முடைய நம்பர் 1 டயலாக் ப்ராட்பேண்டு வைஃபை என்ன ரவுட்டரும் இருக்குது. என்ன விலை இப்போ?
இது 7000 ரூபா.
7000 ரூபா வைஃபை ரவுட்டர். இது வந்து ப்ரீபெய்டா போஸ்ட் பெய்டா?
ரெண்டும் தான்.
ரெண்டும் யூஸ் பண்ணலாம்.
விரும்பின எதுண்டாலும்
விரும்பி எதுண்டாலும் வாங்கலாம் நீங்கள். ஓகே, இங்கே வருங்க. ஃபுல்லாகவே வந்து கடை ஃபுல்லாக வந்து கேமரா தான் இருக்குது. என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்விஸ்ன்ற ஏஜெண்டா நீங்கள்?
ஓ,
ஈஸ்ட்விஸ்ன்ற ஏஜென்ட் நெல்லியடியில். இது வந்து வைஃபை ரவுட்டர். இது என்னதுன்னு இப்போ?
இது 4G. எந்த சிம்மெண்டாலும் போட்டுக்கொள்ளலாம்.
4G. எந்த சிம் என்ன விலை இது?
இது இதில் பேட்டரியோட பேட்டரி பேக்கப் நிற்கிறதும் இருக்குது. அது 12,500 ரூபா.
இது
இது 10,500 ரூபா.
10,500. இங்கே வந்து இப்படி லைட் மாதிரி கேமரா இருக்குது. இது வந்து என்ன IMOG ஒன்று புது பிராண்டாக இருக்கா?
இது IMOயோட முதலே இருந்த அந்த பிராண்ட்.
இப்போ தான் அவ்வளோ வெளியில் எல்லாருக்கும் தெரியுது போல இருக்கா. என்ன விலை இந்த கேமரா?
இது 6500 ரூபா, 8500 ரூபா அப்படி.
6500, 8500 ஒவ்வொரு விலைக்கு இருக்குது. ஆனால் அதை விட இதுதான் எனக்குண்டா கொஞ்சம் பார்க்கவும் அழகாக இருக்குன்னு.
இசட் தான் இப்போ எல்லாம் விரும்பினது நம்பர் 1 பிராண்ட்.
ஈஸ்விஸ் எல்லாருமே விரும்பி அங்கே வந்து ஹார்ட் டிஸ்களும் இருக்குண்ணே.
காட்டிஸ்.
வந்து பார்த்தீங்கன்னா பென் ட்ரைவ் இருக்குது. பாருங்கள், 4 GB, 8 GB, 60 GB. என்ன விலை இப்போ பென் ட்ரைவ்லாம்?
1200, 1200லேருந்து இருக்கு.
என்ன விலை சொன்னீங்க? 1200 ரூபாலேருந்து பென் ட்ரைவ் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பென் ட்ரைவ் வெளியில் எடுத்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடமே விலை கூடிட்டுது பென் ட்ரைவ்கள் எல்லாம். ஸோ பாருங்கள், பென் ட்ரைவ் மற்ற ஹார்ட் டிஸ்க் எல்லாமே விலை கூடிட்டுது. நான் சொன்னேன் அங்கே வந்து சோலர் இருக்குது. அதில் வந்து சோலரும் சிம்மும் யூஸ் பண்ணுற கேமரா என்ன அப்படி தானே?
ஓ, சோலார் ஒரு இது 23 விற்றது.
அது என்ன விலை? அது 23,000 ரூபா விற்கிறீங்க. ஸோ அது சிங்கிள் லென்ஸ் கேமரா. ஆனால் வந்து அதில் வந்து என்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்று வந்து சோலரில் தான் வேலை செய்யும். நீங்கள் கரண்ட் எதுவுமே தேவையில்லை. உங்களோட தோட்டங்களில் கொழுவெல்லாம் சோலரில் வேலை செய்யும். வைஃபை தேவையில்லை, கரண்ட் தேவையில்லை. சிம்மை போட்டுட்டு நீங்கள் கேமராவை கொண்டு எங்கே ஃபிக்ஸ் பண்ண போகிறீங்க அங்கே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களோட ஃபோனோட கனெக்ட் பண்ணி விட வேண்டியதுதான். மிச்ச வேலை அது தானாகவே எல்லாமே பார்த்துக்கொள்ளும். சோலரால் சார்ஜ் ஏற்றி அந்த பேட்டரிக்கு சார்ஜை கொடுக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிக் விஷன் புது மானிட்டர் இருக்குது. என்ன விலை புது மானிட்டர் இப்போ?
20,500.
20,500. எத்தனை இன்ச்சு?
இது 19 இன்ச்.
19. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கம்ப்யூட்டருக்கு கொடுக்குற பாக்ஸ் ஸ்பீக்கர்ஸ் இருக்குது நிறைய பாருங்க. இதில் என்ன விலை? குறைஞ்ச விலை 2500 ரூபாலேருந்து இருக்குது பாருங்க.
2500லேருந்து இருக்கு.
அதோட வந்து நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இங்கே அண்ணாக்கள்கிட்ட வந்து என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த உங்களுக்கு தேவையான செகண்ட் ஹேண்ட், அதாவது செகண்ட் ஹேண்ட்னு சொல்லல, யூஸ்ட் வெளிநாடுகளில் பாவிச்ச கம்ப்யூட்டரை இங்கே வந்து அசம்பிள் பண்ணி விற்கிறீங்க, அப்படி தானே? ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு புதுசாக தான் வாங்கணும் இல்லை, நீட்டாக வேலை செய்யக்கூடிய லெனோவாண்ட ஒரு மானிட்டர் இருக்குது. என்ன விலை இப்போ?
இது 13,500 ரூபா.
ஓகே, எத்தனை இன்ச்சு இது?
19 இன்ச்சு.
19 இன்ச்சு. இது வந்து 13,500 ரூபாய்க்கு உங்களுக்கு லெஸ் பண்ணி தருவினும். அதோட வந்து பாருங்கள், உங்களுக்கு உண்மையில் எல்லாருக்குமே வந்து வசதிகள் இருக்காது. புதுசாக தான் நாங்கள் கம்ப்யூட்டர் வாங்கணும். ஏன்னா நான் அப்படித்தான் ஒரு செகண்ட் ஹேண்ட் கம்ப்யூட்டர் வாங்கி தான் ஆரம்பிச்சேன் நான். ஸோ உங்களுக்கும் வந்து வேணும்னு சொன்னால், வசதிகள் இல்லாதவர்கள் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஃபுல் கம்ப்யூட்டர் செட்டே வந்து குறைந்த விலையில் தருவினும். தம்பி, இந்த செகண்ட் ஹேண்ட் கம்ப்யூட்டர் வந்து ஃபுல்லாக வந்து என்ன விலைக்குள்ளே வாங்கலாம் உங்கள்கிட்ட?
65லேருந்து எடுக்கலாம். செகண்ட் ஹேண்ட் லேப்புகள்.
ஓகே, 65லேருந்துக்கு ஜென் சாரி என்ன வேர்ஷன்?
லேப்பண்டா 65லேருந்து.
ஓகே,
இது பிசிஎல்ண்டா 25ல் 25,000 25,000லேருந்து பிசி எடுக்கலாம்.
25,000லேருந்து பிசி இருக்குன்னு.
பிசி எடுக்கலாம்.
25,000லேருந்து இங்கே கம்ப்யூட்டர் இருக்குது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ரீகண்டிஷன், அதாவது வந்து பாவிச்சதுண்டு நீங்கள் அவ்வளோ நிறைய யோசிக்காதீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மெமரி கார்டு எல்லாமே இருக்குது. மெமரி கார்டு என்ன விலையிலேருந்து இருக்குது?
மெமரி கார்டு 2500லேருந்து இருக்குது.
2500 ரூபாலேருந்து மெமரி கார்டு இருக்குது. இது வந்து இதா எஸ்எஸ்டியா?
இது எஸ்எஸ்டி லேப்புகளுக்கு.
ஆ, லேப்டாப்புக்கு போகிற எஸ்எஸ்டி. இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கடை ஃபுல்லாகவே கேபிளாக தான் இருக்குது. அந்த லேப்டாப்புகளையும் காட்டுவீங்களோ?
லேப்டாப் முன்னுக்கு.
இருக்கா? ஓகே, இங்கே வந்து பாருங்கள், நான் சொன்ன மாதிரி இங்கே வந்து புதுசு பொருள்கள் மட்டும் விற்கிறதில்ல. புதிய இந்த கேமரா வந்து 12,500 ரூபா. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருக்கிற கீபோர்ட் ஒன்று 1000 ரூபா, மவுஸ் வந்து 500 ரூபா. பாருங்கள், விலை குறைவாக தான் நீங்கள் கொடுத்து கொண்டு இருக்கணும். ஓகே, இது வந்து புது லேப்டாப். இதில் பாருங்க, ஃபுல்லாகவே புது லேப்டாப் தான் இருக்குது. அதோட வந்து உங்களோட வீட்டுக்கு நீங்கள் பாட்டு போடுறதுக்கு பாருங்கள், இந்த சவுண்ட் உங்களுக்கு தேவையான பூபர் பாக்ஸ் எல்லாமே இருக்குது. இதில் வந்து லேப்டாப் புதுசு பாருங்கள், பாக்ஸ் உடைக்காமல் பிராண்டட் லேப்டாப் இருக்குது. என்ன விலை சொன்னீங்க?
65.
1,65,000. என்ன பிராண்ட் இது? லெனோவாவா?
இல்லை, எனக்கு ஹெச்பின்ற 2 இயர்ஸ் வாரண்டியோட.
ஹெச்பின்ற ஒரிஜினல் 2 இயர்ஸ் வாரண்டியோட. இங்கே பாருங்கள், குட்டி குட்டி பூஃபர் ஐட்டம் எல்லாமே நிறைய இருக்குது இங்கே. மற்றது வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டருக்கு தேவையான சகல பொருட்களும் இங்கே இருக்குது. எல்லா பார்ட்ஸும் வந்து நீங்கள் இங்கே வந்து வாங்கிக்கொள்ளலாம். அதோட வந்து பிரிண்டர்ஸ் இருக்குது.
பிரிண்டர்
என்ன சொல்லுங்க?
இல்லை, பெண்டத்தின் பிரிண்டர் இது.
ஆ ரைட், பென்டத்தின் பிரிண்டரா? அது என்ன விலை இப்போ?
இது 36.
36,000. இதுதான் அந்த பிரிண்டரா? பாருங்க, பெண்டம் அந்த அப்படின்ற பிராண்டுன்ற பிரிண்டர். இதுதான் கடையின் உள் பக்கம். ஸோ சின்ன ஒரு ஷோரூம் மாதிரி நான் திருப்பவும் சொல்கிறேன், ஷோரூம் மாதிரி தான் இவ்வளோ அழகாக அடுக்கி வச்சிருக்கணும் பாருங்க. இப்படி இருந்தால் கிறிஸ்மஸ் சீசன் தானே, இப்போ கிறிஸ்மஸுக்குரிய அலங்காரங்கள் எல்லாம் செய்து வேறு லெவலில் தான் கடையை நீட்டாக வச்சிருக்கணும் பாருங்க. கேமராஸ் தான் ஃபுல்லாகவே ஃபுல் அண்ட் ஃபுல் கேமராஸ் தான் இருக்குது. இங்கே நான் சொன்ன மாதிரி இந்த 25,000 ரூபாயிலிருந்து நீங்கள் வாங்கி கொண்டு போகக்கூடிய கம்ப்யூட்டருக்குரிய பார்ட்ஸ் எல்லாம் இதில் இருக்குது. அதாவது வந்து பிராண்டட் பார்த்தீங்கன்னா இந்த கேமரா வந்து வெறும் 12,500 ரூபா. டபுள் லென்ஸா?
Double lens, SIM camera.
Double lens SIM camera. நீங்கள் வந்து வீட்டை கரண்ட்டை கொடுத்துட்டு சிம்மை போட்டு விட வேண்டியதுதான். பாருங்கள், எவ்வளோ தூரம் வந்து ஒரு தொழில்நுட்பம் வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்லி பாருங்க. இந்த கேமரா வந்து 12,500 ரூபா. பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடமே வந்து இப்போ கொம்போ ஆஃபர் கொம்போ ஆஃபர்னு சொல்லி தான் போகுது. நீங்கள் யோசிப்பீங்க, என்னடா இவ்வளோ கேமரா இருக்குது, இவ்வளோ கம்ப்யூட்டர் பார்ட்ஸ் எல்லாமே இருக்குது, இந்த கடையில் ஒரு கொம்போ ஆஃபர் இல்லையோன்னு சொல்லி. ஸோ அண்ணா வந்து இந்த கொம்போ ஆஃபர் பற்றி சொல்லுவார். அண்ணா சொல்லுங்கள் இந்த கேமராவை பற்றி.
இந்த கேமரா வந்து இப்போ புதுசாக வந்திருக்கிற மாடல் வந்து இது வந்துட்டு சொல்லி சொன்னிச்சுன்னா 5 MB plus 5 MB. இதில் 4Gயும் இருக்குது, வைஃபையும் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து கரண்டில் இப்போ ஒர்க் பண்ணி கொண்டு இருக்க வைஃபையில் வேலை செய்ய, வைஃபையில் வேலை செய்யும். இப்போ கரண்ட் நின்றுட்டு சொல்லி சொன்னால் 4Gயில் ஒர்க் பண்ணும். அப்படி கரண்ட் நிற்கிற நேரத்தில் இந்த கேமரா வந்து நிற்காது. அதுக்குரிய மினி யூபிஎஸ், இந்த மினி யூபிஎஸ், இந்த மினி யூபிஎஸ் வந்து உங்களுக்கு 3 ஹவர்ஸுக்கு வந்து பேக்கப் நிற்கும்.
இதுதான் வந்து மினி யூபிஎஸ். என்ன
அதுக்குரிய மெமரி கார்டு, இதுக்குரிய மெமரி கார்டு போட்டால் தான் நீங்கள் ஸ்டோரேஜ் பார்க்கலாம். இதுக்குரிய மெமரி கார்டு வந்து 122 GB memory card தரும். இது எல்லாமே சேர்த்து 27,990 ரூபாய்க்கு தரலாம்.
ஓகே, புது வருஷத்தை முன்னிட்டு அண்ணா வந்து இந்த கொம்போ ஆஃபரை வந்து உங்களுக்கு
7,990 ரூபா.
27,990 ரூபாய்க்கு இந்த கொம்போ வந்து உங்களுக்கு ஆஃபராக தரார். நீங்கள் வந்து சொன்னீங்கன்னு சொன்னால் அண்ணா இந்த விலைக்கு இந்த இதை நாங்கள் வீடியோவில் பார்த்து நாங்கன்னு சொல்லி சொன்னீங்கன்னா அண்ணா உங்களுக்கு மறக்காமல் இந்த கொம்போ விலைக்கு தருவார். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதை வந்து நார்மலாக வந்து கஸ்டமர்ஸுக்கு விலை கூட தான் கொடுக்குறார். இப்போ நாங்கள் கேட்டதுக்கு நாங்கள் அண்ணா இந்த வீடியோ பார்க்குற மக்களுக்காக கொம்போ ஆஃபரில் வந்து இந்த ப்ரைஸுக்கு தருவார். இதை நீங்கள் வந்து சொல்லி கேட்கணும் அண்ணாட்டையா சொன்னால் முதல் வேறு ஒரு கொம்போ சொன்னது அண்ணா. இப்போ வந்து நீங்கள் என்னடா கிட்டத்தட்ட எல்லாம் ஒரே மாதிரி கேமரா இருக்கும்னு சொல்லி யோசிக்காதீங்க. இப்போ நான் வந்து கேமரா பற்றி படிச்சுட்டு வரல, அண்ணா வந்து கேமராவை கரைச்சி குடிச்சு வராள். ஸோ அண்ணா இதுன்ற இதை சொல்லுங்க நீங்கள்.
இது வந்து 4G மட்டும். இது வந்து வைஃபை இல்லை, 4G மட்டும். இது வந்து 3 MB, இது 5 MBயில் 3 MB. இது நீங்கள் சிம் போட்டு பாவிக்கலாம். இதுக்குரிய யூபிஎஸ் இதுக்கும் இந்த பேக்கும் அதுவும் 128 GB memory கார்டோட சேர்த்து உங்களுக்கு 15,500 ரூபாய்க்கு தரலாம்.
அதாவது வந்து மினி பேக். ஓகே ஓகே, 15,500 ரூபாய்க்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாத ஒரு விலையில் வந்து இந்த அண்ணா வந்து உங்களுக்கு ஸ்பெஷல் கொம்போ ஆஃபரில் வந்து 15,500 ரூபாய்க்கு கேமரா தரார். நீங்கள் யோசிங்க என்னடா 15,500 ரூபாய்க்கு கேமராவா, இதை நீங்கள் வாங்கி கொண்டு பூட்டுறது மட்டும்தான் வேலை. ஸோ பாருங்கள், இந்த கொம்போ ஆஃபர் வந்து 15,500 ரூபாய்க்கு போகுது. பக்கத்தில் வந்து இந்த மினி யூபிஎஸ், இது வந்து என்னென்னா மினி யூபிஎஸ் வந்து கிட்டத்தட்ட 3 மணித்தியாலம் உங்களுக்கு சர்வ் பண்ணி இந்த கரண்டை வந்து இந்த கேமராவுக்கு கொடுத்து கொண்டிருக்கும்.
மினி யூபிஎஸ் பேக்கப் கரண்ட் நின்றாலும் 3 ஹவர்ஸுக்கு.
ஸோ இந்த இது வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளைக்கு வந்து நத்தாருன்றதுனால ஃபுல்லாகவே அவ்வளவு ஒரு களை கட்டி கொண்டு தான் இருக்குது. ஃபுல்லாகவே வந்து பிஸி தான் பாருங்கள். நெல்லை நகரமே அவ்வளோ ஒரு வேறு லெவல் பிஸியில் தான் இருக்குது பாருங்க.